சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ஏக்கர் நாற்பத்தி நாலு cent sir. Sir free E B service நம்மளுக்கு ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. சைட்டு பாருங்கள் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு இரநூறு அடி வரும் சார். சார் வில்லேஜுக்கு மிக அருகிலே அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. ஒரு ஃபார்மில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இல்லை வேறு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்ற இடம் சார். நம்மளுக்கு பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். சார் அந்த வீடு இருக்குல்ல, அந்த வீடு வரைக்கும் நம்மளுக்கு பவுண்ட்ரி சார். அப்படியே பாருங்கள், இந்த ம மரத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே தான் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது சார். பெரிய கிணறு சர்வீஸோடு இருக்குது நம்மளுக்கு. அது இப்போ டேங்க்கு தெரியுதுங்களா, அது பைபாஸ் சார். அது கார் போகுது பாருங்கள், அது பைபாஸ் ரோடு. பைபாஸ் மிக அருகிலே அமைஞ்சிருக்கு சார். சார் இது வந்து அவசர விற்பனை. இது விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சார் வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா கோட் பண்ணியிருக்காங்க இந்த சைட்டுக்கு. ஒரு அது ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. விலை வந்து கன்ஃபார்ம் இல்லை, பேசிக்கலான்னு இருக்காங்க சார். விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது, பேசலான்னு இருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான் சார். பேப்பர்ஸ்லாம் கிளியராக இருக்குது. ஒரே சைன் தான், ஒரே சைனர் தான் வருது. ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு இரநூறு அடி வரும் சார். நம்மளுக்கு ஒரு வில்லேஜ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சார். வண்டி நிற்கிறதுல அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் ஷார்ட் சார். அப்படியே அது ஃபுல்லாக நான் காட்டுறேன் பார்த்தியா, இது ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். அந்த வீடு இருக்குல்ல, அது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாடு மேயுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தான் சார். இந்த ஒன்று ரெண்டு மூணு துண்டு, மேலே ஒரு கிணறு பக்கத்தில் ஒரு துண்டு சார், நாலு துண்டு மொத்தம் சார். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை விசிட் பண்ணிவிட்டு சைட்டு ஓகேன்னா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசிக்கலாம் சார். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது sir. Okay, thank you sir.